இனிய விநாயகர் சதுர்த்தி தின திருநாள் வாழ்த்துக்கள். இதுவும் பிள்ளையார் பாட்டு தாங்க. என்ன ஒன்று, சினிமாவில் வர பிள்ளையார் பாட்டு நல்லாயிருக்கும், கேட்டு மகிழுங்க. அஜித்குமார் படத்தில் வர தலை தலை படத்தில் வர பாட்டு. விநாயகா ஓ சரணம் ஓ தோப்பு கரண ஓ போட்ட போகிறோம் ஓ லியோ கப்பாசா லியோ கப்பாசா பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தாம்பா கணேசா நீ கருண வச்சா நானோ ஹீரோப்பா. பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தாம்பா கணேசா நீ கருண வச்சா நானோ ஹீரோப்பா. அவுட்டாரு ஆலமரம் ஆத்தார அரச மரம் ஆல்ரவுண்டு நீ தாம்பா கணேசா. என் கேர்ள் ஃப்ரெண்டை சேர்த்து பைய கணேசா. எப்பா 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 தொப்ப கணேசா எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா. எப்பா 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 தொப்ப கணேசா எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா. பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தாம்பா கணேசா நீ கருணை வச்சா நானும் ஹீரோப்பா. ஐயோ கப்பாசா. அட உன் தம்பி வள்ளி மேல ஆசை வச்சான் அப்போ ஆசை வச்சான் அந்த ஆசையை தான் ஈடேற பூச வச்சான் உனக்கு பூச வச்சான். லியோ கப்பாசா டிமுக்கு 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 டிமுக்கு. என் துணையாக வர வேணும் தும்பிக்கதான் உந்தன் தும்பிக்கதான் அது வருமுன்னு வச்சேனே நம்பிக்கைதான் உண்மை நம்பிக்கைதான். எனக்கு வான்மதி தான் பொஞ்சாதிய அனக்கா உனக்கு கொழுக்கட்டைய படைச்சிடுவேன் கணேசா. காதல் கவலையை நீ தீர்த்து வச்சா கணேசா கோவில் வாசல் வந்து வெடிச்சிடுவேன் பட்டாசா. எப்பா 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 தொப்ப கணேசா எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா. எப்பா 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 தொப்ப கணேசா எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா. நீ பார்க்காத ஜோடி இல்ல பூலோகத்தில் அந்த மேலோகத்தில் நான் காதலிச்சு கலங்குறேன்னு கீழ உலகத்தில் இப்போ கீழ் பக்கத்தில். லியோ கப்பாசா டிமுக்கு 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 லியோ கப்பாசா. காதல் நான் என்னாலுமே பெஜாரு தான் படா பெஜாரு தான் அந்த காதலுக்கு காரணமே கோளாறு தான் வயசு கோளாறு தான். படுத்தேன் பாய் விரிச்சா தூக்கமில்ல கணேசா பாடுற பாட்டையை நீ பார்க்கவில்லை கணேசா. நானும் தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறிய கணேசா நடிப்பால் நீயும் ஒரு செவாலியர் கணேசா. எப்பா எப்பா தொப்ப கணேசா எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா. எப்பா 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 தொப்ப கணேசா எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா. பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தாம்பா கணேசா நீ கருணை வச்சா நானோ ஹீரோப்பா.
பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தான்பா கணேசா, நீ கருணை வச்சா நானும் ஹீரோப்பா. அவுட்டோரு ஆலமரம் ஆத்தோர அரச மரம் ஆல்ரவுண்டு நீ தான்பா கணேசா. என் கேர்ள் ஃப்ரெண்டை சேர்த்து வை கணேசா. எப்பா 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 தப்ப கணேசா, எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா. எப்பா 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 தொப்ப கணேசா, எனக்கு அப்பா அம்மா நீ தான் கணேசா. கணேசா.